இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா, பார்வதி வீட்டுக்கு செல்லும் விஜயா அங்கே வந்து சிந்தாமணியிடம் வீட்டுக்கு கிறிஸ் வந்ததாகவும் அது தனக்கு பிடிக்கல, அவனை எப்படியாவது வீட்டை விட்டு விரட்ட வேணும் என்றும் ஐடியா கேட்கிறார். இதன் போது சிந்தாமணி அவனுக்கு உங்கள் மீது பயம் வார மாதிரி எதுவும் பண்ணுங்க, கம்பியால் சூடு வைங்க என்று சொல்ல அங்கே இருந்த ரோஹிணி திட்டுகிறார். எனினும் சமாளிப்பதற்காக போலீஸ் வந்து வரும் என்று விஜயாவுக்கு பயம் கொடுக்கிறார். அதற்கு பிறகு ஆட்களை வச்சு கடத்துவதற்கு திட்டம் போடுகிறார். இதனால் இந்த விஷயத்தை ரோஹிணி மீனாவிடம் சொல்றார். மீனா முத்துவுக்கு விஷயத்தை சொல்லாமல் கிறிஸை உடனடியாக அழைத்து வருமாறு சொல்கிறார். இதற்கிடையில் கிறிஸின் ஸ்கூலுக்கு சென்ற சிந்தாமணி மீனா தான் வந்து என்ன அனுப்பினார் என்று கிறிஸை வந்து ரவுடிகளிடம் ஒப்படைக்கிறார். அவர்கள் சென்று கொண்டிருக்கும் வழியில முத்துவின் கார் குறுக்கெடுக்கிறது. இதன் போது ஏற்பட்ட தகராறுல தான் உள்ளே இருந்த கிறிஸ் முத்து அங்கிள் என்று கத்துகிறார். அதற்கு பிறகு அந்த ரவுடிகளை விரட்டி சென்று காரில் இருந்து கிறிஸை காப்பாற்றுகிறார் முத்து. இதன் போது யார் எப்படி செய்ய சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்க அவர்கள் சிந்தாமணியை சொல்லி விடுகிறார்கள். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.